வணக்கம். Seithi Thirattu வழங்குவது உங்கள் தாத்தா ராமசுப்பு.
முதலில் உலகச் செய்திகள்.
முதல் செய்தி, இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தம். பல மாதங்களாக தொடர்ந்து கொண்டிருந்த இஸ்ரேல் ஹமாஸ் போரில் ஒரு முக்கிய திருப்புமுனையாக இரு தரப்பினரும் போர் நிறுத்தத்திற்கும் பணயக்கைதிகளை விடுவிக்கவும் ஒப்புக் கொண்டுள்ளனர். இந்த ஒப்பந்தம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் இருபது அம்ச அமைதி திட்டத்தின் ஒரு பகுதியாக எட்டப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டமாக ஹமாஸ் அமைப்பினர் தாங்கள் பிடித்து வைத்திருக்கும் பணயக்கைதிகளை விடுவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக உயிருடன் இருக்கும் பணயக்கைதிகள் வரும் திங்கட்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமைக்குள் விடுவிக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதிலுக்கு இஸ்ரேல் சிறைகளில் உள்ள நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனிய கைதிகளை இஸ்ரேல் அரசு விடுவிக்கும். இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் கத்தார், எகிப்து மற்றும் துருக்கி ஆகிய நாடுகள் முக்கிய பங்காற்றின. சவுதி அரேபியா இந்த ஒப்பந்தத்தை வரவேற்றுள்ளதுடன் அமைதியை ஏற்படுத்துவதில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் பங்கை பாராட்டியுள்ளது. தற்போது காசா பகுதிக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை விரைந்து கொண்டு சேர்க்க ஐக்கிய நாடுகள் சபை தயாராகி வருகிறது. சுமார் ஒரு லட்சத்து எழுபதாயிரம் மெட்ரிக் டன் உணவு, மருந்து மற்றும் இதர அத்தியாவசிய பொருட்கள் காசாவிற்குள் கொண்டு செல்ல தயாராக இருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்துள்ளது. இந்த உதவிப் பொருட்களை உள்ளே கொண்டு செல்ல இஸ்ரேலின் அனுமதிக்காக காத்திருக்கின்றனர். இந்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக காசாவில் மனிதாபிமான உதவிகள் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அமெரிக்கா சுமார் இருநூறு இராணுவ வீரர்களை இஸ்ரேலுக்கு அனுப்பியுள்ளது. இந்த செய்தி அக்டோபர் மாதம் பத்தாம் தேதியாகிய இன்று இஸ்ரேல் மற்றும் காசாவில் இருந்து நமக்கு கிடைத்துள்ளது. இந்த ஒப்பந்தம் பல மாதங்களாக நீடித்து வந்த போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு பெரிய நிம்மதியையும் அமைதிக்கான நம்பிக்கையையும் அளித்துள்ளது. இரண்டாவது செய்தி, பிலிப்பைன்ஸில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். இன்று அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி பிலிப்பைன்ஸ் நாட்டின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள மிண்டனாவ் தீவின் கடற்கரையை ஒட்டி ஒரு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ஆறு ஆக பதிவாகியுள்ளது. கடலுக்கு அடியில் ஏற்பட்ட இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தைத் தொடர்ந்து பிலிப்பைன்ஸ் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இதனால் கடலோரப் பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பெரும் பீதியடைந்தனர். இருப்பினும் சில மணி நேரங்களுக்குப் பிறகு சுனாமி அச்சுறுத்தல் நீக்கிக் கொள்ளப்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் பல கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மக்கள் பீதியுடன் வீடுகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களை தேடி ஓடியுள்ளனர். நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் மற்றும் உயிரிழப்புகள் குறித்த முழுமையான தகவல்கள் இன்னும் முழுமையாக வெளிவரவில்லை. பிலிப்பைன்ஸ் எரிமலை மற்றும் நில அதிர்வு ஆய்வு நிறுவனம் இந்த நிலநடுக்கத்தைத் தொடர்ந்து மேலும் சில நில அதிர்வுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக எச்சரித்துள்ளது.
பிலிப்பைன்ஸ் நாடு பசிபிக் பெருங்கடலின் நெருப்பு வளையம் என்று அழைக்கப்படும் பகுதியில் அமைந்துள்ளது. இந்த பகுதியில்தான் உலகின் பெரும்பாலான நிலநடுக்கங்கள் மற்றும் எரிமலை வெடிப்புகள் ஏற்படுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இப்பகுதியில் அடிக்கடி இது போன்ற இயற்கை சீற்றங்கள் ஏற்படுவது வழக்கமாக உள்ளது. இந்த செய்தி மிண்டனாவ் பிலிப்பைன்ஸில் இருந்து இன்று அக்டோபர் பத்தாம் தேதி நமக்கு கிடைத்துள்ளது. நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உலக நாடுகள் தங்களது ஆதரவை தெரிவித்து வருகின்றன. மீட்பு பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த இரண்டு செய்திகளும் இன்று நம் உலகின் கவனத்தை ஈர்த்துள்ள முக்கிய நிகழ்வுகளாகும். ஒன்று, போரின் மத்தியில் பூக்கும் அமைதி நம்பிக்கை. மற்றொன்று, இயற்கையின் சீற்றத்தால் ஏற்பட்டுள்ள பாதிப்பு.
இனி இந்திய செய்திகள்.
அயோத்தியில் நிகழ்ந்த சோகம், வெடிவிபத்தில் ஐவர் பலி. நம் நாட்டின் ஆன்மீக தலைநகரங்களில் ஒன்றாக கருதப்படும் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் அயோத்தியில் நேற்று அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ஒரு துயரச் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. அங்குள்ள ஒரு கிராமத்தில் இருந்த இரண்டடுக்குமாடி வீட்டில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த வெடிவிபத்தில் கட்டிடம் முழுவதுமாக இடிந்து தரைமட்டமானது. இந்த கோர விபத்தில் ஐந்து பேர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் பலர் இடிபாடுகளில் சிக்கியிருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. தகவல் அறிந்தவுடன் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் மற்றும் உள்ளூர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து மீட்புப் பணிகளை துரிதப்படுத்தினர். இரவு பகலாக நடைபெற்று வரும் இந்த பணிகளில் இடிபாடுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் முயற்சிகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. முதற்கட்ட விசாரணையில் வீட்டில் சட்டவிரோதமாக பட்டாசுகள் தயாரித்தபோது இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இது ஒரு எல்பிஜி சிலிண்டர் வெடிப்பாக இருக்கலாம் என்றும் வேறு சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. காவல்துறையினர் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அயோத்தி பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இருமல் மருந்து மரணங்கள், இருபத்து மூன்று குழந்தைகளை பலிவாங்கிய கொடூரம். அடுத்ததாக மத்திய பிரதேச மாநிலத்தில் நடைபெற்ற ஒரு கொடூரமான நிகழ்வு நம் மனதை உலுக்குகிறது. அங்கு இருபத்து மூன்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் தரமற்ற இருமல் மருந்தை குடித்ததால் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மரணங்களுக்கு காரணமான கோல்ட்ரிஃப் என்ற இருமல் மருந்தில் டயத்திலின் கிளைகால் மற்றும் எத்திலீன் கிளைகால் போன்ற நச்சு ரசாயனங்கள் கலந்திருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த துயரச் சம்பவத்தின் எதிரொலியாக மத்திய பிரதேச மற்றும் தமிழ்நாடு அரசுகளிடையே ஒரு அரசியல் வார்த்தை போர் உருவாகியுள்ளது. இந்த மருந்தை தயாரித்த நிறுவனத்தின் உரிமையாளர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர் என்பதால் மத்திய பிரதேச முதலமைச்சர் மோகன் யாதவ் தமிழ்நாடு அரசு விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை என்று குற்றம் சாட்டியுள்ளார். இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் ரங்கநாதன் என்பவரை சிறப்பு புலனாய்வு குழுவினர் தீவிர தேடுதல் வேட்டைக்கு பிறகு கைது செய்துள்ளனர். அவரிடம் நடத்தப்படும் விசாரணையில் இந்த சதியின் பின்னணியில் உள்ள பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குழந்தைகளின் உயிரோடு விளையாடிய இந்த கொடூரச் செயலில் ஈடுபட்ட அனைவருக்கும் கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. இந்த இரண்டு சம்பவங்களும் வெவ்வேறு விதமான சோகங்களை நமக்கு உணர்த்துகின்றன. ஒன்று, பாதுகாப்பு குறித்த அலட்சியத்தின் விளைவு. மற்றொன்று, பேராசையால் நிகழ்த்தப்பட்ட பச்சை படுகொலை. இவை போன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்க அரசும் மக்களும் இணைந்து செயல்பட வேண்டும்.
கடைசியாக தமிழகச் செய்திகள்.
முதல் செய்தி, கோயம்புத்தூரில் புதிய மேம்பாலம் திறப்பு விழா. கோயம்புத்தூர் மாநகரின் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் விதமாக அவிநாசி சாலையில் கட்டப்பட்டிருந்த புதிய மேம்பாலத்தை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை அன்று திறந்து வைத்தார். இந்த மேம்பாலம் தமிழகத்தின் மிக நீளமான மேம்பாலமாக விளங்குகிறது. இதன் மொத்த நீளம் பத்து புள்ளி ஒரு கிலோமீட்டர் ஆகும். இந்த பிரம்மாண்டமான மேம்பாலம் கோல்டுவின்ஸ் முதல் உப்பிலிபாளையம் வரை செல்கிறது. இந்த மேம்பால திட்டத்திற்காக ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஒரு கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இது நான்கு வழித்தடங்களைக் கொண்ட உயர்மட்ட மேம்பாலமாகவும் ஆறு வழித்தடங்களைக் கொண்ட தரைவழிச் சாலையாகவும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மேம்பாலத்தில் அண்ணா சிலை, நவ இந்தியா, பீளமேடு மற்றும் விமான நிலையம் போன்ற முக்கிய சந்திப்புகளில் வாகனங்கள் ஏறி இறங்குவதற்காக நான்கு ஏறுதளங்களும் நான்கு இறங்குதளங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த மேம்பாலத்திற்கு புகழ்பெற்ற விஞ்ஞானியும் தொழிலதிபருமான ஜிடி நாயுடு அவர்களின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்தியாவின் எடிசன் என்று அழைக்கப்படும் ஜிடி நாயுடு அவர்களின் பெயர் இந்த மேம்பாலத்திற்கு சூட்டப்பட்டது கோயம்புத்தூர் பகுதி மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த மேம்பாலத்தின் திறப்பு விழாவில் ஜிடி நாயுடு அவர்களின் குடும்பத்தினரும் கலந்து கொண்டனர். இந்த மேம்பாலத்தின் மூலம் கோயம்புத்தூர் நகரில் இருந்து விமான நிலையத்திற்கு வெறும் பத்து நிமிடங்களில் செல்ல முடியும் என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த மேம்பாலத்தில் ஒவ்வொரு தூணிலும் மழைநீர் சேகரிப்பு அமைப்பு, சொட்டு நீர் பாசன வசதியுடன் கூடிய செடிகள் மற்றும் பாதுகாப்பு அம்சங்களும் இடம்பெற்றுள்ளன. இருப்பினும் இந்த மேம்பாலத்திற்கு ஜிடி நாயுடு அவர்களின் பெயர் சூட்டப்பட்டது குறித்து சில விவாதங்களும் சமூக ஊடகங்களில் எழுந்துள்ளன. இரண்டாவது செய்தி, தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது. தமிழக மீனவர்களின் நீண்டகால பிரச்சனையாக இருந்து வரும் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படும் நிகழ்வு மீண்டும் அரங்கேறியுள்ளது. அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை அன்று ராமேஸ்வரம் மற்றும் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்து ஏழு தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. ராமேஸ்வரத்தில் இருந்து மீன்பிடிக்கச் சென்ற முப்பது மீனவர்களையும் அவர்களது நான்கு விசைப்படகுகளையும் கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்தபோது எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் மன்னார் கடற்படை முகாமிற்கு கொண்டு செல்லப்பட்டு அவர்களிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது.
இதேபோல் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த பதினேழு மீனவர்கள் நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்தபோது அவர்களையும் அவர்களது ஒரு விசைப்படகையும் இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். அவர்கள் காங்கேசந்துறை கடற்படை முகாமிற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். ஒரே நாளில் நாற்பத்து ஏழு தமிழக மீனவர்கள் ஐந்து விசைப்படகுகளுடன் கைது செய்யப்பட்ட சம்பவம் தமிழக மீனவ கிராமங்களில் பெரும் அதிர்ச்சியையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. கைது செய்யப்பட்ட மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் உடனடியாக விடுவிக்க மத்திய மற்றும் மாநில அரசுகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மீனவ சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. இந்த தொடர் நிகழ்வுகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும் என்பதே அனைத்து தமிழக மீனவர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. Seithi Thirattu நிறைவடைகிறது. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.